ஹாய், என்னோட ஹஸ்பண்ட் முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை போட்டிருக்காரு. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, பூஜை அறையும் க்ளீன் பண்ணிவிட்டு, காலையிலேயே வந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் மாலை போட்டு வந்தாச்சு. நீங்கள் எந்த நாளில் மாலை போடலான்னா செவ்வாய், வியாழன் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் மாலை போடலாம். இல்லை நீங்கள் நட்சத்திரப்படி போடுறீங்கன்னா பூசம், விசாகம், கார்த்திகை இந்த நட்சத்திரத்துலேயும் மாலை போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் திதிப்படி போடுறீங்கன்னா சஷ்டி திதியிலையோ அல்லது கிருத்திகையிலையோ நீங்கள் மாலை போட்டுக்கலாம். மாலை போட்டதுக்கப்புறம் கட்டாயம் நீங்கள் காலையும் மாலையும் குளிச்சுட்டு முருகனுக்கு பூஜை பண்ணணும். இந்த பூஜையில் முருகருக்கு நெய்வேத்தியமாக தேனும் தினைமாவும் படைக்கலாம். இல்லைனா தேனும் பாலும் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். உங்ககிட்ட வேல் இருந்தால் நீங்கள் முருகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். இல்லை முருகர் சிலை இருந்தாலும் நீங்கள் முருகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். இந்த பூஜையில் நீங்கள் க்ரீன் கலர் ட்ரெஸ் போடுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பெண்களாக இருந்தால் நீங்கள் க்ரீன் கலர் சாரீ கட்டிக்கலாம். நீங்கள் மாலை போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மது, புகைப்பிடித்தல் இந்த மாதிரி பழக்கங்கள் வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் பாயிலையோ பெட்லேயோ படுக்காமல் செப்ரேட்டாக பெட்ஷீட்டில் தான் நீங்கள் வந்து படுத்து தூங்கணும். நீங்கள் ஹேர் கட் பண்ணக்கூடாது. ஸ்லிப்பர்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் இப்போ உங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூருக்காக மாலை போட்டுட்டீங்கன்னா திருச்செந்தூரில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வீட்லேயும் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கோயிலில் மாலை போட்டிங்களோ அந்த கோயிலில் தான் உங்கள் மாலையை நீங்கள் குருசுவாமிகள் வச்சு கழட்டணும். இந்த மினி விளாக் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.